தஞ்சை பெரிய கோயிலை பார்த்திருக்கிறீர்களா? பார்க்கவில்லை என்றால் ஒரு எட்டு போய் பார்த்து விட்டு வாருங்கள். 10 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக, இல்லை 11 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக உலகத்தின் மிகப்பெரிய கட்டிடம் அதுதான். உலகத்தின் மிகப்பெரிய கட்டிடம் அதுதான். 11 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக உலகத்தின் மிகப்பெரிய கட்டிடம் அதுதான். அதை சுற்றி பாருங்கள். உங்கள் கண்களால் பார்ப்பதை விட உங்கள் அறிவால் அதை பாருங்கள். இதுபோல் ஒரு கட்டிடத்தை இப்பொழுது ஆரம்பித்து கட்டுவதற்கு யாராக தயாராக இருக்க முடியும் என்றால் சொல்லுங்கள். எப்படி கட்டியிருப்பான் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அது வெறும் கட்டிடம் அல்லையா, தமிழனுடைய கட்டிடக்கலையினுடைய அறிவியல். அது வெறும் கட்டிடம் அல்ல, வெறும் கோயிலும் அல்ல. உலக அதிசயங்களை பட்டியலிட்டிருக்கிறார்கள். அந்த 7 அதிசயங்களை விட இதுதான் பெரிய அதிசயம். இன்றைக்கும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அதிசயம். இறைவனுடைய கோயிலாக அதை மாற்றி இருக்கிறான். அங்கே போய் பாருங்கள் ஐயா, அந்த உச்சியில் ஒரு கல்லை வைத்திருப்பானே, எப்படி கொண்டு போயிருப்பான் என்பதை பாருங்கள். இன்றைக்கு வரைபடத்தில் வைத்து வரைந்து கொண்டு அதை படிப்பை ஏற்படுத்தி கொண்டு கட்டட பொறியாளர் என்கின்ற ஒரு படிப்பை கொண்டு வந்து இன்றைக்கு கல்வியை புகுத்தி கொண்டிருக்கிறார்களே, இந்த கட்டிடக்கலையை எந்த பொறியாளரை வைத்து கட்டியிருப்பான் என்பதை நினைத்து பாருங்கள். ஒன்றுமில்லையா, அதை சுற்றி இருக்கிற அந்த கட்டடத்தின் மதிர்ச்சுவரை பாருங்கள் ஐயா, அந்த கோயிலின் மதிர்ச்சுவரை பாருங்கள். அப்படி ஒரு மதிர்ச்சுவரை இப்பொழுது எவராலும் கட்ட முடியுமா என்பதை பாருங்கள். இதனை கொண்டு போய் உங்கள் குழந்தைகளை காட்டுங்கள். குழந்தாய் பார், இது raja raja cholan கட்டிய மிகப்பெரிய ஒரு கட்டிடக்கலையினுடைய கோயில். அந்த உலகத்தின் மிகப்பெரிய கட்டிடத்தில் கோயில் கொண்டு இறைவன் இருக்கிறான் பார், எப்படி அடுக்கி இருக்கிறான் பார், எவ்வளவு கடக்கால் தோண்டி இருப்பான் என்பதை பார், இந்த பெரிய பாறாங்கல்லை எப்படி கொண்டு போய் சேர்த்திருப்பான் என்பதை எண்ணிப்பார். இதுதான் உன் பூட்டன் பாட்டனுடைய கட்டிடக்கலை என்பதை சுட்டி காட்டுங்கள் ஐயா. வெளிநாட்டுக்காரனெல்லாம் வந்து பார்த்து விட்டு போகிறான், நீங்கள் பார்ப்பதற்கு தயாராக இல்லையே. thanjai periya koil தமிழருடைய கோயில், தமிழ் இனத்தினுடைய கோயில், தமிழருடைய அறிவியலின் கோயில், தமிழருடைய கட்டடக்கலையின் மிகச்சிறந்த உதாரணம். போய் பாருங்கள் ஐயா தஞ்சை பெரிய கோயிலை.